7th January 2025 morning 7:30 மணி. கும்பகோணத்துலேருந்து இப்போ KOONTHALUR, விஷ்ணுபுரம் ரெண்டு இடத்துக்கும் போயிட்டு வருவோம். இந்த வீடியோவில் the beautiful gorgeous KOONTHALUR. Kaveri எல்லாரும் ஸ்நானம் பண்ணுறா. ஆனால் கண்ணங்கரேர்னு இருக்குது தண்ணி. கூடவே லெஃப்டில் அரசலாறு, செழிப்பான பூமி, எவ்வளோ க்ரீனாக இருக்குது பாருங்கள். ஒரு காட்டுக்குள்ளே ரோடு போட்டிருக்க மாதிரி இருக்குது பாருங்கள். KOONTHALUR அநேகமாக ஒரு காட்டுக்குள்ளே இருக்குதுன்னு நினைக்கிறேன். கும்பகோணத்துலேருந்து ஃபஸ்ட்டு நாச்சியார் கோவில் வரணும். நாச்சியார் கோவில் டு பூந்தோட்டம் ரோட்டில் போகணும். எரவாஞ்சேரி பக்கத்தில் இருக்குது. Kudavasal right turn, Poonthottam straight 17 kilometre. குடவாசல்லேருந்து சேங்காலிபுரம் ரொம்ப கிட்டக்க.
KOONTHALUR board தெரியுது.
The green and gorgeous KOONTHALUR.
KOONTHALUR, KOONTHALUR, KOONTHALUR.
என்னோட close friends mister Kalyan Sundaram, mister Subash அவளோட ஊர் இது. KOONTHALUR தொடக்கப்பள்ளி. ஆனந்தவல்லி அம்மன் சமேத ஜம்புகாரணேஸ்வரர் கோயில் இங்கே இருக்குது. இதை முருகன் கோவில்னு சொல்லுவாள். முதல்ல இந்த கோயிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா அக்ரஹாரத்துக்கு போவோம். ஆக்சுவலாக பண்டாரவாடையில் இருக்குது. ஆனந்தவல்லி அம்மன் சமேத அருள்மிகு ஜம்புகாரணேஸ்வரர் டெம்பிள்னு பேர் இதுக்கு. இந்த கோவிலில் முருகனுக்கும் ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் உண்டு. அதனால் இதை KOONTHALUR முருகன் கோவில்னு கூப்பிடுவாள். கோவிலில் மூலவர் சிவன், ஆனால் முருகனுக்கும் இங்கே ஈக்குவல் முக்கியத்துவம் உண்டு. அதனால் இதை KOONTHALUR முருகன் கோவில்னு எல்லாரும் அழைக்கிறார்கள். இது ஒரு தேவார வைப்புத்தலம். இதுக்கு நிறைய ஸ்தல புராணங்கள் இருக்குது. ஈஸ்வரன் பேர் ஜம்பு காரணேஸ்வரர். ஜம்பு அப்படின்னா சமஸ்கிருதத்தில் ரெண்டு அர்த்தம் உண்டு. ஜம்புன்னா ஜாமுன், நாவல் பழம். இந்த நாவல் பழம் இருக்கு இல்லையா, அந்த நாவல். ரெண்டாவது அர்த்தம் நரி, ஃபாக்ஸ். இந்த கோவில் நாவல் மரங்கள் இருக்கிற ஒரு வனத்தில் இருக்கிறதுனால இதுக்கு ஜம்பு காரணேஸ்வரர் அப்படின்னு ஒரு பேர் உண்டான். ஜம்புவுக்கு சமஸ்கிருதத்தில் நரின்னு ஒரு அர்த்தம் இருக்குன்னு சொன்னேன். இங்கே இந்த வனத்தில் இருக்கிற ஒரு நரி வந்து தினம் ஈஸ்வரனை வழிபட்டதுனால ஜம்பு காரணேஸ்வரர்னு பேர் வந்துடுத்துன்னு இன்னொரு ஸ்தல புராணம் சொல்கிறது. இந்த கோயிலுக்கு வடகிழக்கு திசையில், அதாவது ஈசான்ய மூலையில் ஒரு குளம் இருக்குது. அந்த குளத்தில் ஒரு காலத்தில் சீதா பிராட்டியார் போய் ஸ்நானம் பண்ணாலாம். அப்போ சீதா பிராட்டியாரோட கூந்தல்லேருந்து சில முடிகள் உதிர்ந்து அந்த குளத்துக்குள்ளே விழுந்துட்டோம். அதனால அந்த ஊருக்கு கூந்தலூர்னு ஒரு காரண பெயர் உண்டு அப்படின்னு ஒரு புராணம்.
இது ஒரு சோழர் காலத்து கோவில். கோயில் கல்வெட்டெல்லாம் சோழ மண்டலத்து குலோத்துங்க சோழ வளநாடு திருநாரையூர் பற்று கீழ்கூந்தலூர் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அதனால் குலோத்துங்க சோழன் இதில் இன்வால்வ் ஆயிருக்காருன்னு அண்ணா தெரியுது. ரோம மகரிஷின்னு ஒரு ரிஷி, அவருக்கு ஒரு அற்புதமான சக்தி உண்டு. அவர் சிவனை நிறைய வழிபடுறதுனால அவர் ஒரு சித்தர் மாதிரி அற்புதமான ஒரு சக்தி இருந்தது. அவர் தாடியிலேருந்து தங்கத்தை எடுக்கலாம். இந்த மாதிரி தங்கத்தை எடுத்து ஏழைகளுக்கெல்லாம் நிறைய கொடுத்துருந்தார். அதனால் ரொம்ப பாப்புலர் ஆகிட்டார். கூடவே கர்வம், அகங்காரம் எல்லாம் வந்துடுத்து. சிவபெருமான் அவரோட கர்வத்தை அடக்கத்துக்குன்னு ஒரு திருவிளையாடல் பண்ணார். நேராக அந்த சித்தர்கிட்ட போய் நின்று எனக்கு கொஞ்சம் தங்கம் கொடு அப்படிங்கிறார். அவர் தாடியிலேருந்து எடுத்து எடுத்து பார்க்குறார், தங்கமே வரல. சித்தர் பயந்து போயிட்டார். கோபத்தோட கோயிலுக்குள்ளே நுழைய பார்க்குறார், குளிக்கவே இல்லை. அங்கே விநாயகரும் முருகனும் இவரை பார்த்துட்டு, நீ குளிக்காமே உள்ளே வர பார்க்குற, போய் குளிச்சுட்டு வா, உள்ளே விட மாட்டோன்ட்டா. ரோம ரிஷிக்கும் மகா கோபம். கோயிலுக்கு வெளியிலே உட்காந்துட்டு சிவபெருமானை நோக்கி தவம் பண்ண ஆரம்பிச்சிட்டார். சிவபெருமான் கோயிலுக்கு வெளியில் வந்துட்டு அவருக்கு தரிசனம் கொடுக்குறார். அப்போ சொல்கிறார், இந்த மாதிரி புற சுத்தம், உடம்பு சுத்தம் முக்கியம் இல்லை, அகம் சுத்தம், மனசு சுத்தமாக இருக்கணும். உன்னோட கர்வத்தெல்லாம் ஒழிச்சேன்னா தான் உனக்கு முக்தி கிடைக்கும் அப்படிங்கிறார். சிவபெருமான் ரோமரிஷிக்கு சொல்கிறார், இனிமேல் முருகன் தான் உன்னோட குரு, அந்த குருவை வழிபட்டு நீ முக்தி அடையலாம்னு. அதனால தான் ரோமரிஷியோட சமாதி இந்த கோயிலில் தான் இருக்குது. அந்த சமாதி மேலே தான் முருகன் கோவில் இருக்குது. முருகன் பிரதிஷ்டை பண்ணியிருக்கிற உயரம் வந்து சிவபெருமானோட உயரத்தை விட கொஞ்சம் ஜாஸ்தி. இந்த கோவிலில் முருகனுக்கு முக்கியத்துவம் ரொம்ப ரொம்ப ஜாஸ்தி. முருகன் வந்து செவ்வாயோட அதிபதி, செவ்வாயோட சத்ரு சனீஸ்வரன். அதனால் முருகன் சன்னதிக்கு எதிர்த்தா மாதிரி செவ்வாயும் சனீஸ்வரனும் இருப்பாள். பாக்கி ஒரு நவகிரகமும் இருக்க மாட்டான். முருகன் எப்போதும் சனீஸ்வரனை இந்த கோயிலில் பார்த்துட்டே இருக்கிறதுனால சனி தோஷம் இருக்கிறவா செவ்வாய் தோஷம் இருக்கிறவாள்லாம் இந்த கோயிலுக்கு வந்து வேண்டினான்னா எல்லா கஷ்டங்களும் நிவர்த்தி ஆகும்னு ஒரு ஐதீகம். இங்கே முருகன் ரோம ரிஷிக்கு ஒரு குரு ஸ்தானத்தில் இருக்கார். அதனால் அருணகிரிநாதர் இந்த கோவிலை குமரகுருபரன் அப்படின்னு பாடியிருக்கார். ஜம்புகாரணேஸ்வரர் பண்டாரவாடையில் இருக்கார். கூந்தலூர்லேருந்து கொஞ்சம் தள்ளி வெளியில் இருக்குது. இப்போ KOONTHALUR அக்ரஹாரத்துக்கு போக போகிறோம். KOONTHALUR மாரியம்மன் டெம்பிள் அக்ரஹாரத்துக்குள்ளே வந்துட்டுருக்கோம். காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன் டெம்பிள், KOONTHALUR அக்ரஹாரம். பிள்ளையார் கோவில். எங்கள் ஃப்ரெண்டு சுபாஷோட அண்ணா மிஸ்டர் ராஜா. காசி விஸ்வநாதர் விசாலாட்சி அம்மன். நாங்கள் எங்கே போனாலும் எங்களுக்கு ராசி காசி விஸ்வநாதர் தான். வெங்கட்ரமணி, சுபாஷோட அண்ணா ராஜா.
மகாபெரிவாளோட குரு திரு ராமகிருஷ்ணன் வாழ்ந்த ஊர் இது.
நடராஜர், சிவகாமி அம்மன்,
காசி விஸ்வநாதர் மூலவர், காசி விசாலாட்சி அம்மன் KOONTHALUR.
முருகர், வள்ளி தெய்வானை, நவவிநாயகர், சுப்பிரமணியர், அம்மனோட விமானம். சுப்பிரமணியருக்கு தனி சன்னதி, விநாயகருக்கும் தனி சன்னதி. தட்சிணாமூர்த்தி, சண்டிகேஸ்வரர் சன்னதி, சண்டிகேஸ்வரர், விஸ்வநாதரோட விமானம், வெளிப்பிரகாரம்.
நவக்கிரகம் கிடையாது.
ஆஹா.
இந்த கோயிலில் நவக்கிரகங்கள் கிடையாது, ரெண்டே ரெண்டு நவக்கிரகங்கள் தான், சூரியன், சனீஸ்வரன்.
கிணறு,
மெயின் கோபுரம், விஸ்வநாதர் சன்னதி, விசாலாட்சி அம்மன் சன்னதி.
அக்ரஹாரம் பாருங்க.
ஒரு சின்ன அக்ரஹாரம், 4-5 வீட்டில் தான் இப்போ இருக்கா, எல்லோரும் வெளியூர் போயிட்டா. இதுதான் சேட் ரியாலிட்டி. இது என்னோடய close friend mister Kalyan Sundaram, defence R&D colleague, அவரோட வீடு. விஷ்ணுபுரம் ஜார்ஜ் ஹைஸ்கூலில் படித்தார். எஸ்எஸ்எல்சியில் ஸ்டேட் ஃபஸ்ட்டு, கோல்டு மெடலிஸ்ட்.
மகாபெரிவாளோட குரு வாழ்ந்த ஊர் இது. அக்ரஹாரம். நான் அப்படியே நடந்து போகிறேன். சுபாஷோட வீடு.
ஆட்டோவில் அக்ரஹார வலம். KOONTHALUR post office.
அக்ரஹாரத்துக்கு இன்னொரு ரெண்டில் பெருமாள் கோவில்.
பெருமாள் கோவில்.
சின்ன கோவில், கியூட் கோவில்.
விநாயகர், வேணுகோபால பெருமாள், வேணுகோபால சுவாமி, வேணுகோபால பெருமாள். குட்டியோண்டு பிரகாரம், விமானம். எங்களுக்கு மாந்தையில் ஒரு ஐயனார் கோவில் இருக்குது, அது மாதிரி சின்னதாக இருக்குது. விமானம்.
அடுத்த 5 மினிட்ஸ் அப்படியே பிரமிச்சு போயிடுவேன். இந்த ஊரோட அழகு, இதோட க்ரீனரி, இதோட ஃபாரஸ்ட்டு எல்லாம் அப்சல்யூட்லி அன்பிலீவபிள்.
ராஜா மாமா தான் ரொம்ப ஹெல்ப்பு.
ஆத்தங்கரை பிள்ளையாரை பார்க்க போகிறோம். இந்த ஊர் பக்கத்துலேயே அரசலாறு ஓடுறது, அதை போய் பார்க்க போகிறோம். இந்த அப்ரோச்சே பாருங்க, எவ்வளவு டென்ஸ் க்ரீனரி இருக்குது பாருங்க. அப்படியே ஃபாரஸ்ட் மாதிரி இருக்கும், ஜக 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 ஜகன்னு. இயற்கை அன்னை சும்மா பூந்து விளையாடி இருக்கா.
ஆத்தங்கரை பிள்ளையாரோட சரௌண்டிங்ஸு பாருங்கள், காடு தான்,
மூங்கில் காடு.
எவ்வளவு டென்ஸு ட்ரீஸு. இது என்ன மூங்கிலா? மூங்கில்,
பேம்பூ ட்ரீஸ்.
மூங்கில் பாருங்க அழகாக. Right on top of my head camera. இப்போ இயற்கை இயற்கை தான். ஐயோ,
அங்கே எட்டி தெரிகிறது வேணுகோபால் சாமி பெருமாள் டெம்பிள். இப்போ தான் பார்த்துட்டு வந்தோம்.
கண்கொள்ளா காட்சி பாருங்க. அழகான அரசலாறு, அதை விட அழகான அரச மரம், எல்லாத்தையும் விட அழகான பிள்ளையார். இந்த ஒரு வீடியோ ஃப்ரேமுக்காகவே எல்லாரும் இந்த ஊருக்கு வந்து கண்டிப்பாக இந்த இடத்த பார்க்கணும். ஆத்தோரம் மணல் எடுத்து அழகழகாய் வீடு கட்டி.
அரச மரம் கேமரா ஜூம் பண்ணியிருக்கேன். ஆத்தங்கரை அரசலாறு இது. இதனால ஆத்தங்கரை பிள்ளையார்னு பேர்.
இந்த கோவில் வந்து வைதிக பிரதிஷ்டை, யார் வேணாலும் அபிஷேகம் பண்ணலாம். சிவாச்சாரியார் தான் பண்ணுங்கிறது இல்லை.
பிள்ளையார், குட்டியோண்டு பிள்ளையார். வழக்கம் போல் பாக்கோட்டி pump.
Beauty at its best, nature at its best இதுதான். தோட்டமிட்டு செடி வளர்த்து ஜோராக குடியிருப்போம். ட்ரீம் தான். அரசலாத்தங்கரையிலேயே ஒரு அதிஷ்டானம் இருக்குது. நம்ம சமாதிங்கிற வார்த்தையை யூஸ் பண்ணுறதில்ல, அதுக்கு பதிலாக அதிஷ்டானம்னு யூஸ் பண்ணுவோம். பின்னாடி பேக்ட்ராப் பாருங்க, நெட்லிங்க மரம். KOONTHALURல நெட்லிங்க மரம் ரொம்ப ஜாஸ்திங்கிறா. எல்லாம் பிரம்மாண்டமான மரங்களாக இருக்கு பாருங்க, ஹியூஜ். KOONTHALURல ஒரே ஒரு அக்ரஹாரம் தான். ஒரே எண்டில் பெருமாள் கோவில், ஒரே எண்டில் காசி விஸ்வநாதர் கோவில். ராஜா சாரோட வீடு, கிராமத்து வீடு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். KOONTHALUR ஜெயராமன் சார், ராஜா சாரோட அத்திம்பேர். வாசல்ல தென்னை அண்ட் ஒட்டு தென்னை. சுபாஷ் வீடு KOONTHALURல ஒரு ஷார்ட் வீடியோ. சுபாஷோட மூத்த அண்ணா.
ஊஞ்சல், மித்தம்,
தாழ்வாரம், கூடம், தூண்கள், உத்திரங்கள், சுவாமி படங்கள், சமையல் உள்ளு.
ஸோ இது வழியாக அப்படியே பக்கத்தாத்துக்கும் போயிடலாம்.
பக்கத்து வீடு.
அக்ரஹாரம் சும்மா ஒரு லாங் ஷாட், அவ்வளோதான். இவ்வளோதான் அக்ரஹாரம்.
சின்ன ஊர், இதில் நிறைய பேர் இல்லை, எல்லாரும் வெளியூருக்கு போயிட்டா. இங்கே இருக்கிறது இந்த மாமாவும் ஒரு 5-6 பேர் தான் இருக்கா.
KOONTHALUR tata bye bye. Main road போகணுன்னு வீடியோவை ஆஃப் பண்ணிடுறோம். கூந்தலூருக்கு இயற்கை எண்ணெயோட கடாட்சம் பரிபூர்ணமாக இருக்குது. நீங்கள் பார்த்துட்டு ஒரு வாட்டியாவது கண்டிப்பாக வாங்க. Thank you, bye, Jai Hind. அடுத்த வீடியோ the great Vishnupuram.